வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. வாரம் ஐந்து திருப்புகழ் வாரம் பனிரெண்டு பாடல் ஐம்பத்தி ஆறு முதல் அறுபது வரை. பாடல் ஐம்பத்தி ஆறு. சங்கைதான் ஒன்று. சங்கைதான் ஒன்றுதான் இன்றியே நெஞ்சிலே சஞ்சலாரம்பமாயன் சந்தோடே குங்குமாலங்கிருதாடம்பரா சம்பிரமானந்தமாயன் மங்கைமார் கொங்கை சேரங்க மோகங்களால் வம்பிலே துன்புறாமே. வன்குகானின் சொரூபம் பிரகாசங்கொடே வந்து நீ அன்பிலாழ்வாய். கங்கை சூடும் பிரான் மைந்தனே அந்தனே கந்தனே விஞ்சையூரா. கம்பியாதிந்திரலோகங்கள் காவென்றவா கண்டலே சன் சொல்வீரா. செங்கைவேல் வென்றிவேல் கொண்டு சூர் பொன்றவே சென்று மோதும் பிரதாபா. செங்கன்மால் பங்கஜானந்தொழானந்தவேல் செந்தில் வாழ் தம்பிரானே, செந்தில் வாழ் தம்பிரானே, தம்பிரானே. பாடல் ஐம்பத்தி ஏழு. சத்தமிகு மேழுகடல். சத்தமிகு மேழு கடலை தேனை உற்றமது தோடு கணையை போர்க்கொள் சத்திதனை மாவின் வடுவை காவி தனை மீறு தக்க மணம் வீசு கமல பூவை மிக்க விளைவான கடுவை சீரு தத்துகளும் வாழை அடுமை பாவு விழி மாதர் மத்தகிரி போலும் ஒளிர் வித்தார முத்துவட மேவு மொழில் மிக்கான வச்சிர கிரீட நகர் செப்பான தன மீதே வைத்த கொடி தான மயில் விட்டான பத்தி செய்ய ஏழை அடிமைக்காக வஜ்ரமயில் மீதில் இனி எப்போது வருவாயே. சித்திரவடிவேல் பனிரு கைகார பத்தி புரி ஓர்கள் பணுவர்கார திக்கினு நடாவு புறவிக்கார குரமாது சித்தனுராக களவிக்கார துட்ட சுரேசர் கழகக்கார சிட்டர் பரிபால லலிதக்கார அடியார்கள் முத்தி பெறவே சொல் வசனக்கார தத்தை நிகர் தூய வனிதைக்கார முச்சகர் பராவு சரணக்கார இனிதான முத்தமிழையாயும் வரிசைக்கார பச்சை முகில் தாவு பரிசைக்கார முத்துளவு வேலை நகர் முத்தேவர் பெருமாளே முத்துளவு வேலை நகர் முத்தேவர் பெருமாளே பெருமாளே.
பாடல் ஐம்பத்தி எட்டு. சந்தன சவ்வாது நிறை. சந்தன சவ்வாது நிறை கற்பூர குங்கும படிர விரை கத்தூரி தன் புழுகழாவுகள பசீத வெகுவாச ஷண்பக கலார வகுலத்தாம வம்புதுகிலார வயிரக்கோவை தங்கிய கடோர தரவித்தார பரிதான மந்தர மதான தனமிக்காசை கொண்டு பொருள் தேடு மதி நிட்டூர வஞ்ச கவிசார இதய பூவை அணையார்கள் வந்து இடுமாய விரகப் பார்வை அம்பிலுளம் வாடு மறிவற்றேனை வந்தடிமையாழ இனி எப்போது நினைவாயே. இந்திரபுரி காவல் முதன்மைக்கார சம்பிரம மயூர துரகக்கார என்று மகளாத இளமைக்கார குரமாதின் இன்ப அனுபோக சரசக்கார வந்த அசுரேசர் கழகக்கார எங்களுமை இசையனருமைக்கார மிகு பாவின் செந்தமிழ் சொன்னாலு கவிதைக்கார குன்றெறியும் வேளின் வலிமைக்கார செஞ்சொலடியார்கள் எளிமைக்கார எழில் மேவும் திங்கள் முடிநாதர் சமயக்கார மந்திர உபதேச மகிமைக்கார செந்தி நகர் வாழும் அருமை தேவர் பெருமாளே. செந்தி நகர் வாழும் அருமை தேவர் பெருமாளே பெருமாளே. பாடல் ஐம்பத்தி ஒன்பது. சேம கோமல. சேம கோமல பாத தாமரை சேர்ந்த கோதும நந்த வேதா தீத தேய விரோத தே குணசீல தேமிக அன்புராதே காம குரோத உலோப பூத விகார தே எழிக்கின்ற மாயாம் காய தே பசு பாச தே சிலர் காமுற்றேயுமதின் கொலோதான் நேமி சூரொடு மேரு தூளவுள நீல காலு பயங்க கால நீல கிரீபகலாப தேர்விடு நீப சேவக செந்தில் வாழ்வே ஓம தீ வழுவார்கட்கூர் சிவலோக தேதரு மங்கை பாலா யோக தாருபதேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே ஊமை தேவர்கள் தம்பிரானே தம்பிரானே.
பாடல் அறுபது. தகரநரை பூண்ட. தகரநரை பூண்ட விந்தை குழலியர்கள் தேய்ந்த இன்ப தளருமிடையேந்து தங்க தனமானார். தமை மனதில் வாஞ்சி பொங்க கலவியோடு சேர்ந்து மந்திர சமய ஜப நீங்கி இந்த படினாலும் புகழறிய தாந்திரி சங்கத்தமிழ் பணுவலாய்ந்து குஞ்சி புவியதனில் வாழ்ந்து வஞ்சித் துழல் மூடர் புனித மிழி மாந்தர் தங்கட் புகழ் பகர்தல் நீங்கி நின் பொற்புலக மலர் பூண்டு வந்தித் திடுவேனோம். தகுட தகு தாந்த தந்த திகுட திகு தீந்த மிந்தி தகு கனக தாங்க நங்க தன தான தனன தன தாந்த நந்த தெனம் நடன மார்ந்த துங்க தனிமயிழை ஈர்ந்த சந்த திருமார்பா திசைய சூரர் மாண்டழுந்த திரள இலை வாங்கு செங்கை சீமையவரை ஈன்ற மங்கை கொருபாலா திகழ்வயிரமேந்து கொங்கை கூறவனிதை காந்த சந்திர சிகர முகிலோங்கு செந்திர் பெருமாளே சிகர முகிலோங்கு செந்திர் பெருமாளே பெருமாளே. இந்த பாடலோட இந்த வாரத்திற்கான வாரம் ஐந்து திருப்புகழ் முடிந்தது. பாடல் ஐம்பத்தி ஆறு முதல் அறுபது வரை வாரம் பன்னிரெண்டு. மீண்டும் அடுத்த வாரம் பாடல் அறுபத்தி ஒன்று முதல் அறுபத்தி ஐந்து வரை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.